காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி அறுபத்தி ஒன்று. வித்யையும் வித்தமும். வித்தைக்காகவே வித்தை என்று குருமார்கள் கற்றுக் கொடுப்பதும் சிஷ்யர்கள் கற்றுக்கொள்வதும் தான் உத்தமம். வித்தத்துக்காகவும் அதாவது பணத்துக்காகவும் வித்தை என்பது மத்தியமம். வித்தத்துக்காகவே வித்தை என்றால் அது அதமம். வித்தையே இல்லாமல் வித்தம் மட்டும் குறிக்கோள் என்று தற்போது அதமாதமமாக உலகம் முழுவதும் ஒரு அவுட்லுக் உண்டாகியிருக்கிறது. இந்நிலையில் நாம் ரொம்பவும் ஐடியலிசம் வைத்து கொண்டால் பிரயோஜனப்படாது. அதனால் தான் ஓரளவு கணிசமான திரவிய சகாயம் குரு சிஷ்யர்களுக்கு செய்தே வித்தையை வளரச் செய்ய வேண்டும் என்கிறேன். அதே சமயத்தில் எங்கேயாவது ஒரு சில இடங்களிலாவது பண சம்பந்தமே இல்லாத லட்சிய நிலையை இன்றைக்கும் நடத்தி காட்டுவதான குருகுலமும் ஏற்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.